எங்களுக்கு தொழில் இல்லை, தொழில் அடிபட்டு போயிட்டு.
எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் களத்தில் இருந்து மக்களோடு மக்களாக பயணிக்கிறார்கள் என்பது கேள்விக்குரிய வான்கதவுகள், பெரும்பாலான வான்கதவுகள் திறக்காவிடின். ibc tamil நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய தினம் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய காலநிலையை பொறுத்த மட்டிலே மப்பும் மந்தாரமுமான நிலையுடன் கூடிய மழை காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்பொழுது இலேசான மழை துளித்துக் கொண்டிருக்கிறது பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இது மட்டுமல்லாது இன்றைய தினமும் இந்த வெள்ள நீரானது சற்று உயர்வடைந்திருக்கக்கூடிய நிலையினை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நாளுக்கு நாள் இந்த நிலை வலுப்பெறுமாக இருந்தால் மட்டக்களப்பு நகரம் முழுக்க மூழ்கடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்கள அதிகாரிகள் எதிர்வு கூறுவதையும் நாங்கள் கேட்டறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே தாழ்வு நிலங்களில் வசிக்கக்கூடிய மக்கள் இடம்பெயர்ந்து முகாம்களுக்கு மாற்றப்பட்டிருக்கக்கூடிய பல விடயங்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாது இடர் முகாமைத்துவ பணிகள், அதை தாண்டி இளைஞர் கழகங்கள், விளையாட்டு குழுக்கள், அதை தாண்டி சமூக செயல்பாட்டில் ஈடுபடக்கூடியவர்கள், பொதுமக்கள் என இணைந்து இவர்கள் பல வழிகளூடாக மக்களோடு மக்களாக மக்களுக்கான பணிகளை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே பாராளுமன்ற தேர்தல் முடிவடைந்திருக்கக்கூடிய பிற்பாடு எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களோடு எந்த அளவுக்கு இந்த வெள்ள நிவாரண பணிகளை மேற்கொள்கிறார்கள் அல்லது களத்தில் இருந்து மக்களோடு மக்களாக பயணிக்கிறார்கள் என்பது கேள்விக்குரிய விடயமாகவே நாங்கள் பார்க்கின்றோம். முன்னைய காலத்திலே பாராளுமன்ற அரசாங்கத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களாக வசித்தவர்கள் அல்லது இந்த அரசாங்கத்திலே தொடர்ச்சியாக பயணித்தவர்கள் அல்லது பழைய முகங்களே தற்பொழுது கூட இன்றைய இந்த வெள்ள பணிகளில் கூட ஈடுபட்டுக் கொண்டிருப்பதை ஒரு சில ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நேர்முகமாகவும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் இந்த புதிய அரசாங்கம், அதாவது புதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை பொறுத்த மட்டிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எங்கே சென்று விட்டார்கள் என்று மக்கள் கடும் சீற்றத்திலும் கோபத்திலும் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களினுடைய இந்த கோபம் வெளிப்படுமா அல்லது மக்களினுடைய இந்த அவலநிலை தொடருமா என்ற ஒரு விடயம் பார்க்கப்பட்டிருக்கக்கூடிய நேரத்திலே இந்த வெள்ள நிவாரண பணிகளை தாண்டி எல்லா இடங்களும் வெள்ளத்தினால் மூழ்கக்கூடிய சாத்தியப்பாடுகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே மக்களை மீட்பதற்காக படகு சேவைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடியதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இன்னும் மழை தொடருமாக இருந்தால் இது இன்னும் மூழ்கடிக்கப்படக்கூடிய சாத்தியப்பாடுகள் இருக்கிறது. ஏற்கனவே ஒருத்தர் கணித்திருந்தார், மட்டக்களப்பு மாவட்டம் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னதாக முற்றுமுழுதாக மூழ்கடிக்கப்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறதாக எதிர்வு கூறியிருந்தார். அது எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையான தகவல் என்பது தெரியாது. எனக்கு பிற்பாடு பார்த்தீர்களா இருந்தால் மிக முக்கியமான மட்டக்களப்பு நகரத்தினுடைய மிக முக்கியமான ஒரு பாலம், இந்த பாலத்தை பார்த்தீர்களா இருந்தால் பாலத்தினுடைய ஆற்று நீரோடு சேர்ந்ததாக இந்த வெள்ள நீரும் கலந்து இங்கே மூழ் மூடிய நிலையை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும் அல்லது வேலை பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய அனைத்து வேலையும் ஸ்தம்பிதம் அடைந்திருக்கக்கூடிய நிலையினை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பல்வேறுபட்ட தகவல்களையும் இந்த வெள்ளம் சார்ந்த விடயங்களையும் இந்த சூறாவளி சார்ந்த விடயங்களையும் மக்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகளையும் ஒரு புறம் மக்கள் அல்லல் பட்டு கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இன்னும் ஒரு புறம் இந்த வெள்ளத்தை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாரார் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இது சார்ந்த விடயங்களை நாங்கள் இன்றைய தினம் பார்க்க இருக்கின்றோம். காற்று சற்று அதிகமாகவே இன்றைய தினம் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இன்றைய தினம் எவ்வாறு அமைய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வெள்ளம் சம்பந்தமா எப்படி பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறீங்க?
வெள்ளம் சம்பந்தமாக எங்களுக்கு தொழில் இல்லை, தொழில் அடிபட்டு போயிட்டு இப்போ சாப்பாட்டுக்கு கஷ்டம். இதை இதை கொண்டு போய் தான் இன்றைக்கு எங்களுக்கு சாப்பாடு சரியான கஷ்டம்.
ம் ஆஹா, இந்த வெள்ளத்தின் மூலமா பாதிக்கப்பட்டிருக்கீங்களா?
தொழில் தண்ணி இல்லை, பாதிக்கப்பட்டு எங்களோட வீட்டுக்கெல்லாம் தண்ணி
ஆஹா, உங்களுக்கு இப்ப பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏதாவது உதவி செஞ்சிருக்காங்க, அப்படி ஏதாவது செஞ்சிருக்காங்களா? சமூக சேவை செயற்பாட்டாளர்கள் செஞ்சு கொண்டிருக்காங்களா?
இந்த வரைக்கும் இன்னும் ஒன்றும் வரல. என்ன ஊர் ஃபுல்லாகவே தாண்டி போயிருக்கிறதால இன்னும் வரல. எங்களை விட இன்னும் கஷ்டப்பட்டார்கள் உதவி செய்து கொண்டிருக்காங்க இருக்காங்க.
இருக்காங்க. யார் யாரை நீங்க களத்துல கண்டு கொண்டிருக்கீங்க?
சாணக்கியன் ஐயா காணப்படுவார், பினவு அண்ணன், அவங்க ரெண்டே தான் சிறுநேசன் சார் செய்து கொண்டிருக்காங்க இப்போ வரைக்கும்.
சரி, இன்றைய மட்டக்களப்பினுடைய நிலவரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதே நிலவரம் வந்து கடும் கஷ்டத்துக்கு மத்தியில தான் இப்போ மட்டக்களப்பு மக்களே வாழ்ந்து கொண்டிருக்காங்க. சாப்பாட்டுக்கு வெளியில போய்க்கொள்ள இல்லாத நிலைமை சனத்துக்கு. ஏனெண்டா நேற்று நான் பார்த்த சில இடங்கள்ல சும்மா கொடையில தெரியக்குள்ள மேலே நிற்கிது சனம், கீழே சாப்பா வீட்டுக்குள்ளே தண்ணி, கீழே இறங்கிட்டு வந்து கடைக்கோ வெளியிலேயோ போய் சாப்பாடு பண்ணுற போல இல்லை, அவ்வளோ கஷ்டம்.
இதுக்கு என்ன நம்ம செய்யலாம்ன்ற ஒரு திரும்ப பாருங்க.
இப்போ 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 எங்கேயாச்சும் சமைக்கிற உணவுகள் சமைச்சு அவங்களுக்கு கொடுக்கலுமான வசதிகள் செய்தால் அதை மக்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே மிக பிரதானமான மிக முக்கியமான ஒரு இடம் மட்டக்களப்பு நகர்ப்புறம் என்று தான் நாங்கள் சொல்ல வேண்டும். குறிப்பாக சுற்றி வர மறிக்கப்பட்ட மறிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தொடர்ச்சியாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக தன்னாமுனையிலிருந்து பிள்ளையார் அடி வரையான பாதை வந்து முற்றுமுழுதாக மூடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த நீர் மட்டமானது தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டிருப்பதனால் அந்த பாதை மூடப்பட்டு உள்வீதிகளை மிகவும் சிரமப்பட்டு பேருந்துகள் மூலமாக மக்கள் பயணத்தை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். மிக அத்தியாவசிய தேவைகளுக்காக மிக அத்தியாவசிய வேலைகளில் பணிபுரிவதற்கான கடமைகளை தொடர்ந்து கொண்டு செல்வதற்காக மக்கள் நகர்ப்புறத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த நான் நிற்கக்கூடிய இந்த இடமானது மட்டக்களப்பு பேருந்து தரிப்பிடம், தனியார் மற்றும் அரச பேருந்து தரிப்பிடமாகவே நாங்கள் இதனை பயன்படுத்திக் கொள்கின்றோம். மிக பிரதானமான ஒரு வீதி அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். எனவே இந்த வீதி கூட முற்றுமுழுதாக நீரினால் சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமை தற்பொழுது வரை நீடித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே மக்கள் மிகப்பெரிய அசௌகரியத்தை மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நவம்பர் மாதத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய இந்த கனமழை என்று நாங்கள் சொல்ல முடியாது. வான்கதவுகள், பெரும்பாலான வான்கதவுகள் திறக்காவிடின் இந்த நிலைமையை சற்று நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். மழையினுடைய தாக்கம் வந்து குறைவாக இருந்தாலும் இந்த வெள்ளப்பெருக்கானது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தியிருக்கிறது. மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களுக்கு உணவுகளை தயாரித்து வழங்குவதற்கான உதவிகள், அதற்கான ஏற்பாடுகள் ஆங்காங்கே செயல்பட்ட வண்ணம் இருக்கின்றது. எனவே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் மட்டக்களப்பை பிரதித்துவப்படுத்துவீர்களாக இருந்தால் அல்லது மட்டக்களப்பு மக்களுக்கு உதவிகளை மேற்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இங்கு இருக்கக்கூடிய உரிய நபர்களை தொடர்பு கொண்டு அவர்களுக்கான அத்தியாவசிய உணவுகள், உடைகள் மற்றும் அவர்களுக்கு தேவையான விடயங்களை நீங்கள் செய்து கொடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது மட்டுமல்லாது பெருமளவாக மக்கள் போக்குவரத்து பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே போக்குவரத்து வசதி இன்மையினால் மக்கள் தரித்து நின்று மணிக்கணக்காக அவர்கள் காத்து நின்று செல்லக்கூடிய ஒரு நிலைமையையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே தற்போதைய நிலைமையை பொறுத்த மட்டிலே பலத்த காற்றோடு இந்த மட்டக்களப்பு உயர்ந்தளவான நீர்மட்டத்தோடு காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் இந்த வான்கதவுகள் திறக்கப்படுமாயின் சற்று நிலைமை மாறக்கூடிய மாறும். மழை வீழ்ச்சி அதிகமாக அல்லது மழை அதிகமாக பெய்யுமாக இருந்தால் இன்னும் மோசமான நிலையை இந்த மட்டக்களப்பு பிரதேசம் மாவட்டம் எதிர்நோக்கக்கூடும். மட்டக்களப்பு மக்கள் அதிகளவாக பாதிப்புக்கு உட்படுவார்கள் என்பதை நாங்கள் இந்த காணொலியிலே நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். எனவே இன்றைய இந்த நிகழ்ச்சியிலிருந்து நாங்கள் விடைபெற்றுக் கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஒலிப்பதிவில் இணைந்து கொண்ட ரியோ சிந்துவோடு விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் Kirushika Lithushan. நன்றி நேயர்களே.